குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் வருடத்தின் ஜனவரி மாதத்தின் இறுதி நாட்களில் நாம் இருக்கிறோம். ரொம்ப அழகான ஜனவரி மாதம் நன்றாக இருந்தது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கின்ற அந்த ஒரு இதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஜனவரி மாதம் முப்பதாம் நாள் ஆகிவிட்டது. இன்றைக்கி தான் பிறந்த மாதிரி இருக்குது, முப்பது நாள் ஆகிப்போச்சு. இன்றைக்கி வந்து பிரதோஷம், சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினம். சிவபெருமான் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். அதனால் சிவபுராணம் படிங்க. அரிவட்ட நாயனார் குரு பூஜை, காந்தி சமர சமரத்துவ தினம். நாம் வந்து புதினா கீரை இரத்தத்தை சுத்தம் செய்யும், அஜீரணத்தை குணப்படுத்தும், உணை உழைப்பு அனைத்தையும் வெல்லும், தட்டிய கதவே திறக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும். புளிச்சக்கீரை கல்லீரலை பலமடையச் செய்யும், மாலைக்கண் நோயை குணப்படுத்தும். தவசிக்கீரை இருமலை குணமாக்கும். அரிசி கஞ்சியுடன் சேர்த்து நீரை குடித்து வந்தால் வயிற்றுப்புண் குணமாகும். அன்புக்கு எதுவுமே குற்றமில்லை. ரோஜாவிலும் முள்ளுண்டு. தோள்பட்டை வலி நீங்க தேங்காய் எண்ணெயை சுட வைத்து மிதமான சூட்டில் அந்த எண்ணெயை சிறிது நேரம் வட்ட வடிவில் மசாஜ் செய்வதனால் தோள்பட்டை வலி நீங்கும். தோள்பட்டை வலி, மூட்டு வலி இதெல்லாம் சூடு பண்ணி பூண்டு ரெண்டு மஞ்சத்தூள் போட்டு தடவி இது பண்ணாலும் அது சரியாகும். என்ன அந்த எண்ணெய் படும், அந்த அதுக்குன்னு ஒரு பழைய துணியை நாம் வேணால் யூஸ் பண்ணிக்கிட்டு, ஒரு பழைய துணியை யூஸ் பண்ணிக்கிட்டு துண்டோ இதை ஒன்று கட்டிக்கிட்டு அதை அந்த இடத்துல தேய்ச்சி அதில் மட்டும் படுற மாதிரி பண்ணிக்கணும் நம்ம வீட்டில் இருக்கும்போது. ரத்த அழுத்தம் குறைய தினமும் குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்கள் நடங்கள். கொண்டக்கடலை இரத்த நாளத்தில் உள்ள கொழுப்பு படிவத்தை தடுக்கும், வயிற்றில் உள்ள நோய்களை தடுக்கும் நன்மை வாய்ந்தது. முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். அன்பான நண்பனை ஆபத்தில் நினை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். வெள்ளம் வருமுன்னே அணை போட வேண்டும். வல் வெள்ளம் வருமுன்னே அணை போட வேண்டும். உடைந்த பானையை ஒட்ட வைக்க முடியாது. கவலை உன்னை ஒழிச்சு அப்படியே நம்மளை அழுக்கியே போடும், அழிச்சியே போடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கவலை, கடன்லாம் அதை உண்டான நம்ம வழிகளை நம்ம என்னங்கிறத இது பண்ணிக்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பொழுது இது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாம் ராகுகால பூஜை செய்வோம். அதே மாதிரி கா வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை பத்தரை டு பன்னெண்டு எலுமிச்சம்பழ தீபத்தில் விளக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இல்லை அகல் விளக்கில் போட்டாலும் சரி, முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் நினச்சி செய்யுங்க. பிப்ரவரி கடைசி முப்பது தை மாதம் முப்பது வெள்ளிக்கிழமை, தை மாதம் பதினாறாம் நாள் பிரதோஷம், பீம துவாதசி, ஸ்ரவ விரதம், உத்தம வராக கல்பாதி, வைஷ்ணவி சிரார்த்தம். நாளை கரிநாள் அவமாகம், ஸ்ரீரங்க தேர், தை மாத தேர், மாத நரசிம்ம சதுர்த்தி. அதற்கு மறுநாள் பௌர்ணமி பூஜை, ஆகமாவை, லலிதா திரிபுர சுந்தரி ஜெயந்தி, தைப்பூசம், புஷ்யசானம், வடலூர் ஜோதி தரிசனம். அன்றைக்கே பௌர்ணமி. நம்ம வந்து பௌர்ணமி ஒன்று த ஜனவரி ஒன்று சத்யநாராயண பூஜை செய்வோம். அது இல்லைன்னா துளசி வாங்கி சத்யநாராயண நாராயணனே சத்தியம் செய்து கொடுக்கின்ற அந்த ஒரு அருமையான பூஜை வரப்போகின்றது. இதை நீங்கள் செய்யுங்க. கால் வலி மூட்டு வலி தீரணுமா? ஒரே ஒரு பெல்ட்டு வாங்கி போட்டால் போதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அது சரியாயிடும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோயிலுக்கு இன்னும் போகலை, இனிமேல் தான் வீட்லேயே வேலை இருக்குது. இன்னும் வீட்லேயும் சரியாக தோசை சுட்டு சாப்பிட்டேங்க. தோசை சுட்டு பழைய சட்னி ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதை கொஞ்சம் சாப்பிட்டேன், அவ்வளோதான். காஃபி குடித்தோம். நான் இனிமேல் தான் சமையல் ஏதாவது பண்ணி வயிற்றுக்கு சாப்பிட்ணும். மதியானத்துக்கு தான். நீங்கள்லாம் என்ன சமையல் பண்ணீங்க, என்ன பண்ணீங்கிறத சொல்லுங்கள். நான் வந்து இதை இருக்கிறத சாப்பிட்டுக்குவேன், இருக்கிறத செஞ்சுக்குவேன், அவ்வளோதான். நம்மளோட கஷ்டங்கள் கடன்கள் இதாகணும், அதுதான் இறைவன்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறேன். தங்க விலையும் வெள்ளி விலையும் ரொம்ப ஏறிட்டு இருக்குது. எப்படி ஒரு ஏழைங்கெல்லாம் ஒரு கால் செயின் மூக்குத்தி போட்டு ஒரு குழந்தைங்களுக்கு, ஒரு பெண் குழந்தைங்களுக்கு திருமணம் செய்வாங்க. மூக்குத்தி காடு தோல் மூக்குத்தி கழுத்துக்கு ஒரு செயின் ஒரு கால் செயின் கூட போட்டு செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது. என்னன்னு எனக்கு புரியல. இதுக்கு அரசாங்கம் தான் ஏதாவது ஒரு இது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பிள்ளைங்களும் இப்போல்லாம் படித்து வேலைக்கு போயிடுதுங்க பிள்ளைங்க. அது ஒரு பெரிய விஷயம். படித்து அது அதுங்க வேலைக்கு போயிடுதுங்க, எந்த இதுவும் இல்லாமல். அப்பா அம்மாவே சொன்னாலும் கேட்குறதில்ல, அதுங்களே படித்து அதுங்களே வேலைக்கு போயிடுது. உன் வாழ்க்கை உன் கையில். நம்ம வந்து அப்படி தான் இருக்கணும். தைப்பூசம் வந்துருச்சு. நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு எல்லாம் நடபாதை போய் எல்லாம் பால் காவடி, பன்னீர் காவடி, முப்பத் பூ காவடி, மயில் காவடி, என்னென்ன காவடி அத்தனையும் சுமந்து முருகப்பெருமானுக்கு கொண்டு கூட்டத்தை ரசிக்காதீங்க, பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கலான்ட்டு இது பண்ணி நான் சொல்கிறேன். நீங்களும் ஏதாவது ஒன்று சொல்லணும்னு விருப்பப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடை எங்கள் ஊரில் வாரம் மூணு தடவை, மூணு வாரத்தில் மூணு நாள் நேற்றெல்லாம் போய் இது பண்ணிட்டு வந்தோம். நீங்களும் எப்படி பொருட்கள்லாம் பாதுகாப்பாக வைப்பீங்க, என்ன பண்ணுவீங்கங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது செய்யலான்னா எங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ், எந்த தொழில் செய்தாலும் இப்போ ரொம்ப இதாக இருக்குது, நஷ்டம் வந்துடுமோன்ற ஒரு இது இருக்குது. ஆயர்ரூவா போட்டோன்னா ஆயர்ரூவாயும் போயிடுமோன்ற ஒரு இதுதான் இருக்குது இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு. ஓகேங்களா, அடுத்த வீடியோ.